Hi friends, welcome to SD's channel. நம்ம இன்றைக்கி சிக்கன் மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி நீங்கள் ரச சாதம், தயிர் சாதம், பிரியாணி சாதம் இது கூட எல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த சிக்கன் மிளகு வறுவல் மசாலா வறுத்து அரைக்காமல் ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை 1, லவங்கம் 4, ஏலக்காய் 2 இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் 10லேருந்து 15 வெங்காயம் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் அளவுக்கு இதிலே ஆட் பண்ணிவிட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போ இது கூடவே வரமிளகாய் 2, பச்சை மிளகாய் 2 ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாய் விடையெல்லாம் நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் 1/2 கிலோ அளவுக்கு chicken எடுத்திருக்கேன். பிராய்லர் chicken தான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதே நீங்கள் நாட்டுக்கோழியில் ட்ரை பண்ணுறீங்கன்னா 2லேருந்து 3 விசில் குக்கரில் வேக வச்சுட்டு இதிலேயே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பிராய்லர் கோழி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே பாருங்கள் இந்த மாதிரி தண்ணி விட்டு வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த chicken வேகிறதுக்கு தான் ஆட் பண்ணுறது. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க, அப்புறம் gravy மாதிரி வந்துடும். இந்த அளவு தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா chicken வெந்து வரணும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்மளுக்கு சிக்கனோட தண்ணியும் நல்லா சுண்டி வரணும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 80% அளவுக்கு chicken நல்லா குக்காகி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் சுண்டி வரணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த பெப்பரோட காரம் எல்லாம் இந்த சிக்கனில் நல்லா ஊறி வரணும். இப்போ தண்ணி நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அட்டகாசமாக சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா chicken கூட நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.
இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த pepper chicken சளி இருமல் இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமாக சளி இருமல் குணமடையும். அதுக்கப்புறமா மழை காலத்துலலாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக இந்த சிக்கன் மிளகு வறுவல் ரெடி பண்ணிடலாம். ருசியும் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த சிக்கன் மிளகு வறுவல் பிடிச்சிருந்தால் நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.